ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒரு புதிய நாளை ஆண்டவரோடும் அவருடைய வார்த்தையோடும் ஆரம்பிப்பது நமக்கு ஆசீர்வாதமான காரியம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று நாளாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆம் பிரியமானவர்களே, சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் நம்முடைய தேவன். அவர்களை பிரபுக்களோட உட்கார பண்ணுவாராம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். இந்த காலை வேளையிலே நான் தகுதியற்றவன், நான் பிரயோஜனமற்றவன், எந்த விதத்திலும் ஆண்டவருடைய பிள்ளையாக ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ நான் தகுதியுள்ளவன் அல்ல என்று சொல்லி புலம்புவதை விட்டுவிடுங்கள். உங்களுக்குள்ளே எந்த சூழ்நிலையிலும் தாழ்வு மனப்பான்மை வராதபடிக்கு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். நாம் எல்லாருமே தகுதியற்றவர்கள்தான், ஆனால் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறோம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். அவருடைய கரத்திலே நாம் இருக்கிறபடினாலே நிச்சயம் அவர் நம்மை மேன்மைப்படுத்துவார், பலப்படுத்துவார். ஏன், சில வேளைகளில் நம்மை பயன்படுத்துவார். அவர் பலவான்களை வெட்கப்படுத்த பலவீனமானவைகளை தெரிந்து கொள்ளுகிறவர். ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியமானவைகளை தெரிந்து கொள்ளுகிறவர். எனக்கு அன்பானவர்களை, உள்ளவைகளை அவமாக்கும்படி இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தெரிந்து கொள்ளுகிறவர். ஆகையினால்தான் அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். தகுதியற்ற நம்மை தகுதி உள்ளவர்களாக மேன்மையான ஸ்தானத்திலே உயர்த்தும்படிக்கு இந்த பூமியில் உள்ள அநேகர் மத்தியிலே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். திக்கு வாயும் மந்த நாவும் உள்ள மோசேயைத்தான் ஆண்டவர் பயன்படுத்தி ஆறு லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் என்னை சந்திப்பதற்கு முன்பதாகவும் அதற்கு பின்பதாகவும் நான் வாக்கு வல்லவன் அல்ல என்று சொல்லுகிறான். திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்று சொல்லுகிறான். ஆனாலும் கர்த்தர் அவனை பயன்படுத்தினார். கிதியோனை ஆண்டவர் அழைத்த போது அவன் இப்படி சொல்லுகிறான், கோத்திரங்களில் எங்கள் கோத்திரம் எளிமையான கோத்திரம், என் வீட்டிலும் நான் எல்லாரிலும் இளையவன் என்று சொல்லுகிறான், சிறியவன் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் அவனை இருக்கிற பலத்தோட போ, நான் உன்னோட கூட இருப்பேன் என்று சொல்லி மிகப்பெரிய மீதியானியர் கூட்டத்தை அவனை கொண்டு வெற்றி பெறச் செய்தார்.
தாவீதை பாருங்கள், அவனுடைய வாழ்க்கை ஆடு மேய்க்கிறவன், எந்த விதத்திலும் குடும்பத்தாரால் கூட ஏற்றுக்கொள்ளப்படாதவன், அற்பமாய் எண்ணப்பட்டவன். ஆனால் அவனை கொண்டுதான் ஆண்டவர் பெரிய கோலியாத்தை வீழ்த்தினார். மட்டுமல்ல, சமஸ்த இஸ்ரவேலுக்கு அவனை ராஜாவாக உயர்த்தி விசேஷமானவனாய் எல்லாராலும் பார்க்கப்படும்படி அவனை உயர்த்தினார். உங்களையும் ஆண்டவர் பயன்படுத்துவார். ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளையாயிருந்து சில சூழ்நிலைகளை நிமித்தம் விழுந்து போயிருந்தாலும் இன்று ஆண்டவரிடத்திலே கடந்து வாருங்கள். மறுபடியும் உங்களை ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்த அவராலே முடியும். உலகம் உங்களை ஆகாதவர்கள் என்று தள்ளி இருக்கலாம். மற்ற மனிதர்கள் அப்படி உங்களை உதாசீனப்படுத்தி இருக்கலாம். ஆகாதென்று தள்ளின கல்லை மூலைக்கு தலைக்கல்லாக மாற்றுகிற தேவன் இந்த காலை வேளையிலே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். இன்று அந்த வார்த்தை உங்களுக்காக கடந்து வருகிறது. உங்களையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும் என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உற்சாகத்தோடும் இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தி சிறப்பிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நல்ல காலை வேளையிலும் கேட்ட இந்த சத்திய வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலனடைய உதவி செய்வீரா. எந்த சூழ்நிலையிலும் எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்கிற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்முடைய பிள்ளைகள் முன்னேறி செல்ல உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் உங்களை நிச்சயம் உயர்த்துவார். ஆமென்.